இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறையில் பார்த்தீங்கன்னா வாகன ஓட்டுநர் மற்றும் அலுவலக உதவியாளர் பணிக்கான காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து தபால் மூலமாக விண்ணப்பங்களை அனுப்பலாம் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 20 மார்ச் 2024. ஸோ இந்த தேதி வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். அறநிலையத்துறையில் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான பதவிகளுக்கு 5 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் ஒரு போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா ஓட்டுநர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாயிலிருந்து 62,000 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிரைவர் போஸ்ட்டுக்கான கல்வி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் LMV licence with batch வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல உடல் தகுதியுடன் இருக்க வேண்டும்ங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். ஸோ இந்த போஸ்டிங்க்கு 4 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 15,700 ரூபாயிலிருந்து 50,000 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அலுவலக உதவியாளர் பதவிக்கான கல்வி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினருக்கு மினிமம் 18 வயது முதல் மேக்சிமம் 32 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். பிசி, எம்பிசி, டிஎன்சி பிரிவினர் மினிமம் 18 வயது முதல் மேக்சிமம் 34 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ பிரிவினர் மினிமம் 18 வயது முதல் மேக்சிமம் 37 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. மேலும் அரசு விதிகளின்படி வயது வரம்பு தளர்வும் அனுமதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து தபால் மூலமாக வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கிற அஞ்சல் உரையில் பார்த்தீங்கன்னா எந்த போஸ்டிங் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த போஸ்டிங்க்கான பேர் எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக 25 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலை பார்த்தீங்கன்னா தற்போது இந்து சமய அறநிலையத்துறை தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த வேலைக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து அடுத்த மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான Notification Link வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.